ஹாய் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி ஒரு ஈவினிங் விளாக் பார்த்துருவோமா? இன்றைக்கி சாயங்காலம் தம்பி ஸ்கூல் போயிட்டு வந்தான் பார்த்துக்கோங்க. அவனுக்கு நான் கருப்பட்டி காப்பி தான் போட்டு கொடுத்தேன். அப்புறம் உங்கள் எல்லார்ட்டையும் ஒரு கேள்வி பார்த்துக்கோங்க. ஹாப்பி தீபாவளி, எப்படி உங்களுக்கு போச்சு தீபாவளி அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் தம்பி காப்பி குடிச்சிட்டு விளாட போயிட்டேன். எனக்கு நானே தான் ஒத்தையில் வீடியோ எடுக்க மாதிரி இருந்துச்சு. அப்புறம் நான் நைட்டு அவன் போட்ட பட்டாசெல்லாம் இதாக கிடந்துச்சு. நேற்று வரைக்கும் பட்டாசு போட்டே தான் இருந்தான். அதை ஃபுல்லும் க்ளீன் பண்ணேன். அதெல்லாம் நல்லா தூத்துட்டு குப்பையை கொண்டு அள்ளி போட்டுடலாம் அப்படின்ட்டு தூற்று விட்டேன் பார்த்துக்கோங்க. தூற்று விட்டுட்டு அதுக்கப்புறம் தொளிச்சேன். இது மழை பெஞ்சு ஈரமாகவே இருந்தாலும் அந்த இடம் வந்து ஒரே செம்மண் சவதியாக இருக்குது பார்த்துக்கிடுங்க. பக்கத்தில் வீடு கட்டிகிட்டு இருக்கிறதுனால வீடு அடித்து அந்த செம்மண் சவதி ஃபுல்லும் முத்தம் ஃபுல்லும் சவதி. அப்படியே கொண்டு போய் அந்த வேஸ்ட்டெல்லாம் கொண்டு போய் போட்டு வந்துடும் அப்படின்னு குப்பை தொட்டியில் கொண்டு போடுறதுக்கு போட்டேன். நான் குப்பை வண்டியில் போட மாட்டேன், குப்பை தொட்டியில் கொண்டு போடுறதுக்கு போனேன். அப்புறம் வந்து வீட்டை பாருங்கள் எப்படி அலங்கோலமாக கிடக்கு. ஈவினிங் ஆனாலும் இந்த வீடு தலைகீழ தாங்க இருக்குது எப்போதுமே. அதுக்கு எல்லாம் காரணம் ஒரே ஒருத்தர், என்னோட செல்ல லிட்டில் ஹார்ட் தாங்க. ரெண்டாவது பிறந்தது சரியான வாள். வீடை எப்படி நீட்டாக்கி வச்சுருந்தாலும் இந்த தீபாவளிக்கு நான் அப்படி பார்த்து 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 தொடச்சி தூத்து அப்படி பண்ணி வச்சுருந்தேன். அவன் எல்லாத்தையும் தலைகீழ மாற்றி வச்சுருந்தான் பார்த்துக்கோங்க. அப்புறம் என்னோட அந்த வீடியோ பிடிச்சா ஒரு லைக்கை போட்டுக்கோங்க மக்களே. அப்புறம் பாத்திரம் கழுவுற வேலை கிடந்துச்சு, வீடை க்ளீன் பண்ணணும். இந்த குட்டியால் எப்போ பார்த்தாலும் நைட்டு போல் மழை பெஞ்சிக்கிட்டே இருக்காரு. என்னன்னு தானே கேட்கிங்க, வாயில் உச்சா போயிடுவாங்க. அவனுக்கு பேம்பர்ஸ் போட்டு போட்டே என் வாழ்க்கை ஃபுல்லும் உழைச்சி உழைச்சி பேம்பர்ஸ் வாங்கி சரியாயிரும் போல். ஏன்னா பேம்பர்ஸ் போட்டு போட்டு இப்போ த்ரீ இயர்ஸ் ஆகுது. டயப்பர் போட்டால் அவனுக்கு பிடிக்க மாட்டேங்குது, இரிட்டேட்டிங்காக இருக்குது அவனுக்கு. நான் போடுறதில்ல. இப்போது நான் பேசிக்கிட்டு இருக்கும்போது என்னோடய பையன் குறுக்க குறுக்க வந்து டிஸ்டர்ப் பண்ணுறாங்க. அப்புறம் நான் இப்போ என்ன பேசிக்கிட்டு இருந்தேன், பாத்திரம் வந்து கழுவி வைக்க வேலை வேண்டி இருந்துச்சு. அப்புறம் டாய்ஸ் எல்லாம் எடுத்து எடுத்து ஒதுங்க வச்சுட்டு இருந்தேன். இப்போ எப்படி இருந்து பார்த்தீங்கன்னா அந்த கார் பொம்மை அதை அப்படியே உல்ட்டாவாக ஆக்கி வச்சுருப்பான் என் என்னோடய பையன். ஃபைனலில் ல லாஸ்ட் வரைக்கும் வீடியோ பாருங்கள். வேறு மழை வேறு பெஞ்சிக்கிட்டு இருந்தது. அவனை குளிப்பாட்டணும் அப்படிங்கிறதுக்காண்டி கொஞ்சம் வெந்நி வச்சு கொஞ்சம் வெந்நி வச்சு அவனை குளிப்பாட்டி விட்டுருவோம் அப்படின்ட்டு ரூமெல்லாம் க்ளீன் பண்ணுற வேலை இருந்ததுங்க. அதை கொஞ்சம் க்ளீன் பண்ணி விட்டேன். ஒரே டெய்லி உச்சா போய்கிட்டே இருக்கான். எனக்கு என்னமோ தெரில, இந்த ரூமுக்குள்ளே துணியை காய போட்டிருக்கேன், இரிட்டேட்டிங்காக இருக்குது. சுற்றி சுற்றி துணியாக இருக்க மாதிரி எரிச்சலாக வருது. என்ன பண்ண, மழை பெஞ்சுது, வீட்டில் வேறு தண்ணி வரல. பிறகு நாங்கள் போய் வாய்க்காலில் போய் துணியெல்லாம் கா அங்கே போய் சோப்பு போட்டு வந்தோம் பார்த்துங்க. சோப்பு போட்டு காய போட்டேன். அதே காய போட்டேன். அது காஞ்சிட்டு இருந்தாலும் கொஞ்சம் வெயில் வந்ததுன்னா வெயிலில் தூக்கி போட்டுட்டு வெயில் பட்டோன்னே எடுத்து மடிச்சு வைக்கலான்ட்டு போட்டிருக்கேன். துணியெல்லாம் அப்படியே வீடெல்லாம் க்ளீன் பண்ணி விட்டேன் பார்த்துக்கிடுங்க. அப்புறம் உங்களுக்கு ஒரு குட்டி கதை சொல்லணும். அது என்ன அப்படின்னா, ஷார்ட்ஸில் வந்து என்னோடய ஷார்ட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கும், பார்க்கறதுக்கே நல்லாயிருக்கும். அது வந்து ஃபில்ட்ரு. ஏன்னா ஷார்ட்ஸில் அப்படிலாம் போட்டால் தான் நம்மளை பார்ப்பாங்க அப்படிங்கிறதுக்காண்டி அது வந்து நம்மளோட ஆக்டிங்கு, நம்மளோட அது எல்லாமே டூப்பு தானே. அது வந்து ரீல், அது ரீல்ஸுக்காக நம்ம அப்படி பண்ணுறது. ஆனால் இதுதாங்க நேச்சுரல். இப்படி தான் இருப்பேன் நான் நேச்சுரலாக வீட்டில் இருக்கிறத நான் அப்படியே உங்களுக்கு வீடியோ எடுத்து போட்டிருக்கேன். அதுக்காக நான் எந்த மேக்கப் பண்ணலை, எதுவுமே பண்ணலை. நான் லிப்ஸ்டிக் கூட யூஸ் பண்ணாத பொண்ணு. லிப்ஸ்டிக் போட்டாலே என்னோட, அதாவது நான் இருக்க சைட்லாம் ஒரு மாதிரி பார்ப்பாங்க. வேறு வழி இல்லாமல் ரீல்ஸுக்காக லிப்ஸ்டிக் முதற்கொண்டு போட்டு நான் வீடியோ போட்டுட்ருக்கேன். அதனால் என்னோடய சேனலை ஷார்ட்ஸ் யாரும் பார்க்காம இருந்தீங்கன்னா பாருங்கள். சேனல் நியூவாக இப்போ தான் யாராட்டும் வீடியோ பார்க்கிங்கன்னா தொடர்ந்து உங்களோட சப்போர்ட் என்னோடய சேனலுக்கு கொடுங்க. அப்புறம் வீடெல்லாம் க்ளீன் பண்ணிட்டேன், எப்படி இருக்குன்னு பாருங்களேன். வீடை க்ளீன் பண்ணி பாத்திரம் எல்லாம் கழுவி வச்சுட்டு நமக்கு ஒரே ஒரு ஆறுதல் இந்த டீ தான். அவளை போட்ட பிளாக் டீ கொஞ்சம் இருந்துச்சு. ஏன்னா சின்னவன் குடிக்க மாட்டேன்ட்டான்.
நான் வீடியோ எடுக்கும்போது அவன் காமெடி பண்ணிகிட்டு இருக்காங்க, எனக்கு சிரிப்பு தான் வருது. அப்புறம் நான் சொன்னேன் பாருங்கள், அந்த கார் என்ன அழகாக இருந்துச்சு. அதை மூணு பாட்டாக எடுத்துட்டான் என்னோடய பையன். மேலே இருந்த கண்ணாடி, உள்ளே இருந்த அந்த குடல் குந்தாணியெல்லாம் தூக்கி தூர போட்டான் பார்த்துக்கிடுங்க. அவன் எப்போவுமே இப்படி தாங்க ஏதாட்டும் ஒன்று பூச்சி பூச்சியாக பண்ணிக்கிட்டே இருப்பான். அப்புறம் இதாங்க என்னோடய ஃபைனல் லுக்குங்க. நான் இப்போ ஹோம்லி கேர்ளாக இருக்கேனா பாருங்களேன். வீட்டு வேலையெல்லாம் முடித்து வேலைக்காரியாக இருந்தேனா இப்போ ஹோம்லி கேர்ளாக ஆகிட்டேன். குடும்ப குத்து விளக்காங்க பாருங்க. நான் தலைலாம் எடுத்து குங்குமம்லாம் வச்சு விட்டேன். இது எதுக்காக தெரியுமா? வீடியோ வந்து ஃபைனல் ஸ்டேஜ் முடிய போகிற ஸ்டேஜுக்காக நான் எடுத்ததுங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்ச நேரம் கழிச்சு தான் கொண்டே போட்டுருவேனே. அப்புறம் தம்பிக்கு வீடு தொடச்சிட்டேன் பார்த்தீங்களா. அந்த அன்னைக்கு சரி பத்தியை பொருத்தி வச்சிருவோம் அப்படின்ட்டு முருகருக்கு ஒரு பத்தியை காமிச்சிருவோம். சூடத்தை கா சூடம் பத்தியெல்லாம் நான் பொருத்தி வைப்பேன். என் பையன் டார்ச்சர் தாங்க முடியாது பார்த்துக்கோங்க. நான் அப்படி நினச்சிக்கிட்டே தான் நான் பத்தி பொருத்தி வச்சுருக்கேன். விளக்கு கூட நான் வீட்டில் அதிகமாக போட மாட்டேன், செவ்வாய் வெள்ளி தான் போடுவேன். ஏன்னா அவன் வந்து வைக்க விட மாட்டான், ஊதி ஊதி அணைச்சிருவான். இந்த பத்தியை நான் பொருத்தி வச்சுருக்கேன். கந்த சஷ்டி வேறு ஆரம்பித்து ரெண்டோ மூணோ நாலு ஸ்டார்ட் ஆகிக்கிட்டு இருக்குல்ல. இங்கே பாருங்கள், இந்த துணி தாங்க என் கண்ணை உறுத்துது. சப்பா என்னத்த சொல்ல. அப்புறம் பாருங்களேன், அவன் பத்தியை ஆட்டையை போடுதான் பாருங்க. அங்கே பாருங்க பாருங்க, பத்தியை தூக்கிட்டான் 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 தூக்கிட்டான். ஓடிடுவான் ஓடிடுவான். அவனை ஒன்றுமே செய்ய முடியாது. கொண்டு போய் வெளில போட்டாங்க. இந்த மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கிறதுல வெளில கொண்டு போட்டான். நான் வீடியோ எடுத்துக்கிட்டே இருக்கேன். மழை பின்ன நின்ன பாட தெரில. இது வந்து ஒரு அழகாக இருக்குது. வீட்டுக்குள்ளே நான் இருந்தாலும் வெளியில் இயற்கையை ரசிச்சுக்கிட்டே இருக்க மாதிரி இருந்தாலும் வீடு ஃபுல்லும் ஈரமாகுதுங்க. நான் வீடியோ பிளாக்ஸ் எடுத்துகிட்டு இருக்கும்போது மாமா வந்துட்டாங்க. பசங்களுக்கு வந்து இந்த கடையில் வந்து சூப் வாங்கிட்டு வந்தாங்க. அவங்களுக்கு எப்போவாட்டு வாங்கிட்டு வந்து கொடுப்பாங்க. பெரியவனுக்கும் சின்னவனுக்கும் கொடுப்பாங்க. அவங்க கொடுத்துட்டு இருந்தாங்க. ஆனால் கொடுக்காங்க பாருங்கள். எந்த நேரமும் ஃபோனு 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 ஃபோனுன்னு தாங்க இந்த பிள்ளைய இருக்குது. ஒன்று வெளில விளையாட போகிறான், வீட்டுக்கு வந்தால் ஃபோன் பார்க்கான். வீடியோ பார்க்கேடா ஒரு ஹாய் சொல்லுன்னா கூட சொல்ல மாட்டாங்க. பாருங்கள் சின்னவரை, சின்னவருக்கு வேண்டாமா, அதனால் வெளில வந்து உட்காந்து உள்ளே வந்து உட்காந்துருக்காப்புல சாப்பிடாம. நான் எனக்கு வயிறு பசிக்கிங்க சாப்பிடுவோன்ட்டு சரி சோறை போட்டு சோறை போட்டு அந்த சூப் வாங்கிட்டு வந்தாங்க. அதையும் கொஞ்சம் ஊற்றிட்டு சாப்பிட்டு பார்ப்பேன். எனக்கு அது குடிக்க முடியல, ரொம்ப உரைக்குது ஆ அப்படின்ட்டு சாப்பிட உட்காந்து பாருங்கள். இதாங்க என்னோடய அழகான ஃபேமிலி, என்னோடய அழகான ஃபேமிலி, என்னோடய அழகான வீடு, என்னோடய மாமியார் வாழ்ந்த வீடு. இது வந்து அது ஒரு நினைவு சின்ன மாதிரி. மிஸ் பண்ணுறேன் இந்த இடத்துல. இந்த வீடியோவில் வந்து என்னோடய மாமியாரை நான் ரொம்பவே மிஸ் பண்ணுறேன். நிறைய சண்டை போட்டிருக்கோம், இருந்தாலும் எனக்கு அவங்கள ரொம்ப பிடிக்குங்க. என்னோடய சேனலை வீடியோ பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே.
அப்புறம் பார்த்தீங்கன்னா இதாங்க என்னோடய ரீல்ஸ் வீடியோ. நான் சொன்ன மாதிரி இது ரீல்ஸு, இதுக்கு முன்னக்கூட்டி இருந்தது ரியலுங்க. அப்படியே சேனலில் ஷார்ட்ஸ் பாருங்கள், நான் அப்லோட் பண்ணுற லாங் வீடியோ பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், ஃபாலோ மீ, ஃபாலோ பண்ணிக்கோங்க. பாய் மக்களே.